ஆங்கிலத்துக்கு நீங்க போனோம்னா குழப்பம் வரும்ல. ஏன்னா நீங்க இருபதாயிரம் வார்த்தைகள் தமிழ்லயே கேட்டு கருவிலேயே உணர்ந்திருப்பீங்க. அதை வெளியே வரும்போது ஆங்கிலத்தில் டாடி கீடினா உங்களுக்கே குழப்பிடும். என்னடா நம்ம அம்மா தான் தப்பா பேசுறாங்களோன்னு. ஆக தாய்மொழிக்கு அவ்வளவு உயிரோடையும் ரத்தத்தோடையும் உணர்வோடையும் கலந்த மொழி. இதை நீங்க முதல்ல எழுதணும், பேசணும். உங்க பக்கத்துல யாருக்கும் பாப்பா பிறந்தா கூட தமிழ்ல பேர் வைக்கணும் இல்லையா? அப்படித்தானையா? தாய்மொழி அப்படி வைக்கணும், பெயர்கள் தமிழ்ல வைக்கணும். என்னைக்குமே தாய்மொழியை நம்ம ரொம்பவும் பாதுகாக்கணும். ஏன்னா தாய்மொழியை பாதுகாத்தா தான் அந்த மொழியிலே படிச்சாதான் அறிவு வளரும்னு சொல்றாங்க. மற்ற மொழி ஆங்கிலத்திலிருந்து ஒரு பொருளை தெரிஞ்சுக்கிறதுனால தமிழ் மூலமா எழுத தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே இந்த தாய்மொழி நாள்ல, உலக தாய்மொழி நாள் நாள் இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஒரு நாலு பேர் தாய்மொழிக்காக இறந்தனால வேர்த்து வந்திருக்கல கிழக்கு பாகிஸ்தான்ல, அதாவது வங்க பகுதியில நடந்த போராட்டத்தை வச்சு அதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல தாய்மொழியை பாதுகாக்கணும்னு நிறைய பேர் ரத்தம் நம்ம முன்னோர்கள் ரத்தம் சிந்திருக்காங்க. இந்திய விடுதலைக்கு ரத்தம் சிந்தினாங்கல்ல, அது மாதிரி நம்முடைய தாய்மொழியும் காப்பாற்றுறதுக்காக ரத்தம் சிந்திருக்காங்க. நம்ம அப்படி ரத்தம் வேர்வெல்லாம் சிந்த வேண்டாம். நம்ம மனசுலையும் மூளையிலையும் தமிழை வச்சுட்டாலே போதும், அதை பாதுகாக்கலாம். தமிழை பாதுகாக்கிற பெட்டகம் நம்முடைய மூளை தான், நம்முடைய இதயம் தான். இதயமான தமிழை நேசிக்கணும், நம்முடைய தாயை நேசிக்கிற மாதிரி தமிழை நேசிக்கணும்னு நீங்க எல்லாம் உறுதிமொழி எடுக்கணுமா? உங்களுக்கு அருமையான அளவுல நம்ம kanmani maveeran போன்ற சகோதரர்கள் நல்ல இனிப்புகள் கொண்டு வந்திருக்காங்க, திருக்குறள் நூல் கொண்டு வந்திருக்காங்க. உலகத்திலே இன்னைக்கு அதிக மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்ட நீதி நூல் நம்முடைய திருக்குறள். அந்த திருக்குறள் ஒவ்வொரு சொல்லும் அருமையான திருக்குறள். உங்க தாய்மார்கள் உங்க ஆசிரியமார்கள் சொல்லி தந்திருப்பாங்க. நித்தம் ஒரு திருக்குறளை மனப்பாடம் பண்ணுங்க. அதன் அதை அந்த திருக்குறளுடைய பொருளை புரிஞ்சு மனப்பாடம் பண்ணுங்க. அதுபடி நடக்க முயற்சி பண்ணுங்க. தாய்மொழியை பாதுகாக்கணும்னு உறுதியா இருக்க பிள்ளைகளே, ஆசிரியர்களும் அதுக்கு அனுசரணையா இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இந்த இனிய விழாவுக்கு வந்திருக்கின்ற அன்பு தோழர்கள், தமிழார்வலர்கள், காவல்துறை மற்றும் பத்திரிகை துறை நண்பர்கள் எல்லாம் வாழ்த்தி என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.
தாயின் மொழி மறந்தோம், தமிழர் உரிமையெல்லாம் இழந்தோம். தன்னல பெருமைகளால் அன்னை தமிழுக்கு தீங்கிழைத்தோம். தாயின் மொழி மறந்தோம், தமிழர் உரிமையெல்லாம் இழந்தோம். தன்னல பெருமைகளால் அன்னை தமிழுக்கு தீங்கிழைத்தோம். தாயின் மொழி மறந்தோம், தமிழர் உரிமையெல்லாம் இழந்தோம்.
ஆதியும் அந்தமும் தமிழ்தானே, ஆதாம் பேசிய மொழிதானே. ஆதியும் அந்தமும் தமிழ்தானே, ஆதாம் பேசிய மொழிதானே. ஆதியில் இருந்ததும் ஒரு மொழிதான், அதுவே நம் தாய் தமிழ் மொழிதான். ஆதியில் இருந்ததும் ஒரு மொழிதான், அதுவே நம் தாய் தமிழ் மொழிதான். தாயின் மொழி மறந்தோம், தமிழர் உரிமையெல்லாம் இழந்தோம். அமுத மொழி தமிழ் கசந்ததடா, அதை பேச உன் இதழ்கள் மறுக்குதடா. அமுத மொழி தமிழ் கசந்ததடா, அதை பேச உன் இதழ்கள் மறுக்குதடா. அந்நிய மொழிகளின் மோகத்துக்கு தமிழனின் நாவும் மாண்டதடா. அந்நிய மொழிகளின் மோகத்துக்கு தமிழனின் நாவும் மாண்டதடா. தாயின் மொழி மறந்தோம், தமிழர் உரிமையெல்லாம் இழந்தோம். ஜாதி மதம் கட்சிகளால் பிரிந்து வாழும் உறவுகளை, ஜாதி மதம் கட்சிகளால் பிரிந்து வாழும் உறவுகளை கூட்டி சேர்க்க ஒன்றுபட்டோம் நாம் தமிழர் குடும்பத்திலே. கூட்டி சேர்க்க ஒன்றுபட்டோம் நாம் தமிழர் குடும்பத்திலே. தாயின் மொழி காப்போம், தமிழர் உரிமையெல்லாம் மீட்போம். தன்னல பெருமைகளை எங்கள் உள்ளத்தில் வேறறுப்போம். தாயின் மொழி காப்போம், தமிழர் உரிமையெல்லாம் மீட்போம். தன்னல பெருமைகளை எங்கள் உள்ளத்தில் வேறறுப்போம். தாயின் மொழி காப்போம், தமிழர் உரிமையெல்லாம் மீட்போம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே!
தமிழர்கள் இந்த நாட்டில் உயிர் இருக்கார்கள். அதை வந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்னை ஜனவரி இருபத்தி அஞ்சாக மாற்றம் செய்வதற்கு ஐநா மன்றத்துக்கு தமிழக அரசு அறிவுறுத்த வேண்டும். அதேபோல் தமிழர்கள் வந்து முன் எழுத்தை வந்து ஆங்கிலத்தில் போடுறார்கள். அதை வந்து முன் எழுத்தை வந்து தமிழ போடணும். தமிழ் தான் தாய்மொழியாக கொண்டு இந்த தமிழர்கள் அனைவரும் உணர்ந்து கொண்டு தமிழிலே பேச வேண்டும், தமிழிலே எழுத வேண்டும், முன்னெழுத்தை தமிழ போட வேண்டும். வருத்தங்கள் கடையெல்லாம் வந்து பேர் பலகையில வந்து ஆங்கிலம் இருக்கிறது. அதையும் இந்த அரசு மாற்றத்துக்கு முன்வர வேண்டும். இதனால தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் தமிழ்நாடு அரசுக்கு இந்த கோரிக்கை வைக்கிறோம். ஆட்சி மொழி சட்டத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து இருக்குன்னா ஆட்சி மொழி சட்டம் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. அந்த வருகிற காலத்துக்கு முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த உலக தாய்மொழி நாளிலே கோரிக்கையாக.